பொம்பளை பொறுக்கி. ஆ? என்ன கல்யாணம் பண்ணிட்டு? ஏய், கையை விடு. கையை விடு சொன்னேன், கையை விடு சொன்னேன், உனக்கு கையை விடு சொன்னேன், கையை விடுன்னு சொன்னேன். அவனை நம்பாதேன்னு சொல்லிட்டேன். பொம்பளை பொறுக்கி. என்ன கல்யாணம் பண்ணிட்டு? ஆ? உனக்கு கையை விடு சொன்னேன். கையை, கையை விடுங்கிறேன். கையை விடு. கையை விடு. ஏய், நீ யாரு? கையை விடு. கையை விடுன்னு சொன்னேன். ஏய், கையை, கையை விடு. கையை விடு சொல்லுங்க. கையை விடு சொல்லுங்க. ஆமா, ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் இருக்கு. ஏய், ஸ்டேஷன் ஏய், கையை விடு. கையை விடு. அவனை புடிங்க, அவனை புடிங்க, அந்த காரை புடிங்க. அவனை வீடு புடிங்க. அவன் பாருங்க, அந்த கார்ல வர்றான் பாருங்க, அவனை புடிங்க. அந்த பொம்பளை பொறுக்கி புடிங்க. நீ ஆபீஸ்ல நீ ஆபீஸ்ல ஆ? என்ன கேள்வி பண்ணோம்? அவனை சேஃப்டியா அனுப்புறதா? என்ன சேஃப்டியா? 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 காசு இருந்தா என்ன பண்ணுவீங்களா? ஆமாங்க, காசு இருந்தா என்ன பண்ணுவீங்களா? காசு இருந்தா என்ன பண்ணுவீங்களா? ஏய், நீ ஒரு பொம்பளை பொறுக்கி. அவன் போனா பாரு, அவன் ஒரு பொம்பளை பொறுக்கி. என்ன என்ன கரெக்டா பேசுற? சீ, வாய் மூடு. பொம்பளை பொறுக்கி நாய்ங்களா? பொம்பளை பொறுக்கி. வயிறு எரியுது, நான் சத்தியமா சொல்றேன். அவனை எல்லாம் இவ்வளவு பேருக்கு இன்னொரு யாராவது புடிச்சீங்களா? ஒரு ஆள் புடிச்சீங்களா? ஒரு ஆள் புடிச்சீங்களா அவனை? இவ்வளவு பேர் வீடியோ மட்டும் எடுக்கிறீங்களே. பொம்பளை பொறுக்கி. ஆ? என்ன கல்யாணம் பண்ணிட்டு? ஏய், கையை விடு சொல்லிட்டேன். கையை விடு சொன்னேன், கையை விடு சொன்னேன், உனக்கு கையை விடு சொன்னேன், கையை விடுன்னு சொன்னேன். அவனை நம்பாதேன்னு சொல்லிட்டேன். பொம்பளை பொறுக்கி. என்ன கல்யாணம் பண்ணிட்டு? ஆ? உனக்கு கையை விடு. கையை விடு சொன்னேன். கையை, கையை விடுங்கிறேன். கையை விடு. கையை விடு. ஏய், நீ யாரு? கையை விடு. கையை விடுன்னு சொன்னேன். ஏய், கையை, கையை விடு. கையை விடு சொல்லுங்க. கையை விடு சொல்லுங்க. ஆமா, ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் இருக்கு. ஏய், ஸ்டேஷன் ஏய், கையை விடு. கையை விடு. அவனை புடிங்க, அவனை புடிங்க, அந்த காரை புடிங்க. அவனை வீடு புடிங்க. அவன் பாருங்க, அந்த கார்ல வர்றான் பாருங்க, அவனை புடிங்க. அந்த பொம்பளை பொறுக்கி புடிங்க. நீ ஆபீஸ்ல நீ ஆபீஸ்ல ஆ? என்ன கேள்வி பண்ணோம்? அவனை சேஃப்டியா அனுப்புறதா? என்ன சேஃப்டியா? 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 காசு இருந்தா என்ன பண்ணுவீங்களா? ஆமாங்க, காசு இருந்தா என்ன பண்ணுவீங்களா? காசு இருந்தா என்ன பண்ணுவீங்களா? ஏய், நீ ஒரு பொம்பளை பொறுக்கி. அவன் போனா பாரு, அவன் ஒரு பொம்பளை பொறுக்கி.
என்ன என்ன கரெக்டா பேசு? சீ, வாய மூடு. பொம்பளை பொறுக்கி நாய்ங்களா? பொம்பளை பொறுக்கி வயிறு எரியுது, நான் சத்தியமா சொல்றேன். அவனை எல்லாம் இவ்வளவு பேருக்கு என்னோட யாராவது புடிச்சீங்களா? ஒரு ஆள் புடிச்சீங்களா?
அண்ணா, மைக் எடுண்ணா.
ஒரு ஆள் புடிச்சீங்களா அவனை? இவ்வளவு பேர் வீடியோ மட்டும் எடுக்கிறீங்களே.